அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்கள் பனிரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் கோடீஸ்வர யோகமும் இது நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய விஷயங்களாகவும் இதுதான் விதி, வேறு வழியில்லை என்று இருக்கக்கூடிய விஷயங்களாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியான சனி பகவான் ஜென்ம ராசியை விட்டு விலகி இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் சகாயஸ்தானத்தில் மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் பனிரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் வக்ரகதியில் திரும்புகிறாருங்க. இது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. கும்பராசிக்காரர்களுக்கு பல்வேறு விதமான நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பை வக்ரகதியில் திரும்பக்கூடிய குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே இந்த குரு வக்ர பெயர்ச்சி முதன்மையான அதிர்ஷ்ட யோக பலன்கள் நிறைந்த வாய்ப்பு கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்கப் போகிறது என்பதில் துளியளவும் சந்தேகமே இல்லை என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் இரண்டு வலிமை வாய்ந்த கிரக நிலைகளும் ஓரளவிற்கு சாதகமாக மாறியிருப்பது அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே தோஷமற்றவரும் அதீத நன்மையை அள்ளித்தரக்கூடிய தன்னிகரற்றவராக இருப்பவர் குரு பகவான். அவர் சகாயஸ்தானத்தில் வீற்றிருப்பதை விட சகாயஸ்தானத்தில் வக்ரகதியில் திரும்புவது பல்வேறு விதமான நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுதுங்க. சகாயஸ்தானத்தில் வக்ரம் பெறுவது தனஸ்தானம், குடும்பஸ்தானத்திற்குரிய பலன்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறது. ஏனென்றால் குரு பகவான் ஒருவருடைய வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தையும் வளர்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகமாக இருக்கிறாருங்க. அவர் வானியல் அரசன் என்றும் அழைக்கப்படுகிறார். அப்படிப்பட்டவர் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மிக வலுவாக அமரும்போது அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பாருங்க. இரண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாக செயல்படுபவர் தான் குரு. அப்படிப்பட்டவர் மூன்றாம் இடமாகிய சகாயஸ்தானத்தில் வக்ரகதியில் திரும்புவதும் முதன்மையான அதிர்ஷ்ட யோக பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது என்பதை துல்லியமாக எடுத்து காட்டுகிறாருங்க. எனவே இந்த அமைப்பு கும்பராசிக்காரர்களுக்கு குதூகலமும் கொண்டாட்டமும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட குரு பகவானின் சுப பார்வை ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் கிடைக்கிறது. சப்தமஸ்தானத்தில் அவருடைய பார்வை கிடைப்பதால் பல்வேறு விதமான எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகும். திட்டமிட்ட காரியங்களை சிறப்பாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது என்பதை அவர் உறுதிப்படுத்துகிறாருங்க. பாக்கியஸ்தானத்தில் அவருடைய பார்வை பதிவதால் பல்வேறு விதமான நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. அதிர்ஷ்டகரமான நிகழ்வுகளாக மாறும். சங்கடமாக இருந்த விஷயங்கள் கூட சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறாருங்க. அது மட்டுமல்லாது லாபஸ்தானத்தில் அவருடைய பார்வை கிடைப்பதால் எந்த விதமான பணியை மேற்கொண்டாலும் அதில் லாபம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. சங்கடமே இல்லாமல் அனைத்து விதமான பணிகளையும் நல்ல லாபகரமாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு என்பதை துல்லியமாக எடுத்து காட்டுகிறார். அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான சனியின் சமகிரகமாக இருக்கிறாருங்க. பகை கிரகமாகவோ நட்பு கிரகமாகவோ இல்லை, சமகிரகமாக இருப்பதால் இந்த தருணத்தில் கோல்சார விதியின் அடிப்படையில் கும்பராசிக்காரர்களுக்கு நிறைந்த பலனை அதீதமாக கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் அமர்ந்திருக்கிறார். எனவே குடும்பத்தில் பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் சிறப்பாக நடைபெறும். திருமணம், காதல் திருமணம் உட்பட பல இனிமையான நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெறுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான அற்புதமான யோகமான தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. வருமானத்தை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய வகையில் நீங்கள் நினைக்கக்கூடிய அத்தனை விதமான பணிகளையும் சிறப்பாக செய்து முடித்து பொருளாதார ரீதியான முன்னேற்றம் பெறுவதற்கான வாய்ப்பிற்கு வித்திடுகிறாருங்க குரு பகவான். இந்த தருணத்தில் சொத்துகள், பூர்வீக சொத்துக்கள் ரீதியாக இருக்கக்கூடிய பல சங்கடகரமான நிகழ்வுகள் மறைந்து திடீர் கோடீஸ்வர யோகம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். சகாயஸ்தானத்தில் வக்ரகதியில் திரும்புவதால் எனவே குடும்ப ரீதியாக எதிர்பாராத பணவரவு கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. குறிப்பாக நெருங்கிய உறவினிடம் இருந்த கருத்து வேறுபாடு மறையுங்க. அவரிடம் ஏற்பட்டு வந்த பல்வேறு விதமான வாக்குவாதங்கள் மறைந்து ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்கள் ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு மிக சிறப்பாக செயல்படுவதால் இந்த தருணத்தில் குடும்பத்தில் ஒற்றுமை என்பது அதிகரிக்கும். உடல்நல ஆரோக்கியம் அதிகரிக்கக்கூடிய தருணமாகவும் விரய செலவுகள் கட்டுக்குள் வரக்கூடிய ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. கும்பராசிக்காரர்களுக்கு வீண் விரய செலவுகள் அனைத்தும் லாபகரமாக மாறுவதற்கு, அதாவது சுப செலவுகளாகவோ அல்லது சொத்துக்களாகவோ முதலீடுகளாகவோ மாற்றுவதற்கான அற்புத யோகம் கிடைத்திருக்கிறது என்பதை குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. சொந்தமாக வீடு, வீட்டு மனை, நிலம், வாகனம், ஆடை ஆபரண சேர்க்கை போன்றவை கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு காலகட்டமாக அமைகிறது என்பதை இந்த குரு வக்ர பெயர்ச்சியானது தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறது. குடும்ப வளர்ச்சிக்காக, முன்னேற்றத்திற்காக நீங்க எந்த விதமான பணியை வேண்டுமானாலும் முயற்சி செய்யலாம். அப்படி முயற்சி செய்யக்கூடிய பணிகளில் மிகப்பெரிய அளவில் காரிய வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உருவாகிறது. உத்தியோக ரீதியாக நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறதுங்க. புதிய வேலை, வெளிநாட்டு வேலை, வேலையில சலுகை போன்ற அனைத்தும் கிடைக்கும். அலைச்சலோ சிரமமோ இல்லாமல் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு பணிகளில் இருக்கக்கூடிய சிரமங்கள் அனைத்தையும் தவிர்த்து அவற்றை நேர்த்தியாகவும் செம்மையாகவும் செய்து முடித்து நிர்வாகத்தினர் மற்றும் சக ஊழியர்கள், மேல் அதிகாரிகளின் பாராட்டை பெறுவதற்கான வாய்ப்பும் அனைவருடைய ஒத்துழைப்பும் இணக்கமாக கிடைப்பதற்கான ஒரு சூழ்நிலையும் ஏற்படுகிறது. எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள், பதவி உயர்வு, ஊதிய உயர்வு உள்ளிட்ட பல சலுகைகள் நிறைந்து கிடைக்கும். பல்வேறு விதமான தடைகள், தாமதங்கள் அனைத்துமே விலகுங்க. நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உருவாகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையை பொறுத்த வரைக்கும் புதிய ஒப்பந்தங்கள் நிறைந்த முறையில் செய்து முடிக்க முடியும். அரசாங்க சலுகைகள் உள்ளிட்ட பல விஷயங்கள் இந்த தருணத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்குங்க. மேலும் இந்த தருணத்தில் தொழிலை விரிவுபடுத்துவது, புதிய தொழில் ஆரம்பித்தல் போன்ற அனைத்தும் சாதகமாக அமையக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது. நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு, பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பு கனகச்சிதமாக அமைவதால் லாபம் படிப்படியாக உயருமே தவிர நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்பே துளியளவும் இல்லை என்பதை குரு பகவான் உறுதிப்படுத்துகிறாருங்க. இந்த தருணத்தில் நீங்கள் எந்த திட்டத்தை வகுத்தாலும் அவற்றில் சிறந்த முன்னேற்றம் கிடைக்கும். உங்களுடைய திட்டங்களை செயல்படுத்த முயற்சி செய்யுங்கள்.
மேலும் இந்த தருணத்தில் மற்றவர்களுக்கு வேலை கொடுக்கக்கூடிய அளவிற்கு உங்களுடைய வளர்ச்சி அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கலைத்துறையில் புதிய வாய்ப்புகள் அபரிவிதமாக கிடைக்கும். பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் நல்ல பல புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அமையும். இந்த தருணத்தில் விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு உங்களது திறமை வளருவதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டுங்க. கவனத்துடன் பணிகளை மேற்கொண்டால் நல்ல வரவேற்பு மக்கள் மத்தியில் கிடைப்பதற்கான வாய்ப்பு கலைத்துறை ரீதியான பணிகளில் மிக அபரிவிதமாக இருக்கிறது. அரசியல் துறையில மக்கள் மத்தியிலும் கட்சியிலும் செல்வாக்கு அதிகரிக்கும். இதுவரை உங்களுக்கு சிரமம் தந்த, தொல்லை தந்த, அலைச்சலை ஏற்படுத்திய பல சிரமங்கள் விளைய போகிறது. மறைமுக எதிர்ப்புகள் உங்களை விட்டு அகலக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. சொன்ன வாக்கை காப்பாற்றுவதால் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறதுங்க. இந்த தருணத்தில் அரசியல் துறை ரீதியாக புதிய யூகங்களை வகுக்கலாம். புதிய யூகங்கள் அனைத்தும் மிகப்பெரிய அளவிற்கு வெற்றிக்கு உறுத்தாக்கக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வி சார்ந்த விஷயங்கள்ல குருவினுடைய வக்ர பெயர்ச்சி காரணமாக நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறையில் இருந்த பாக பிரிவினை, அக்கம் பக்கத்து நிலத்தாரிடம் இருந்த பிரச்சனை அனைத்தும் சுமூகமாக தீர்வுக்குள்ளாகும். விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். அலைச்சல் அனைத்தும் குறையும். கால்நடை வளர்ப்பில் ஏற்பட்ட விரயங்கள் அனைத்தும் கட்டுக்குள் வருவதோடு கால்நடை வளர்ப்பில் அசுர வளர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் மிக அபரிவிதமாக கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. நல்ல முன்னேற்றம் ஏற்படுங்க. புதிய நிலங்கள், பண்ணை நிலம் அமைத்தல் போன்ற அற்புதமான யோக பலன்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. இந்த தருணத்தில் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் திருமணம், புத்திர பாக்கியம் போன்ற உங்களுடைய எண்ணங்கள், எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். குடும்பத்தில் பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் இனிமையாக நடைபெறக்கூடிய ஒரு தருணமாகவும், குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் அனைத்தும் நீங்கி ஒரு தெளிவான சூழ்நிலை பிறக்கக்கூடிய ஒரு தருணமாகவும், தொழில் உத்தியோக ரீதியாக இருந்த சிரமங்கள் பெண்மணிகளுக்கு மறைந்து பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சி கிடைப்பதற்கான யோகம் அபரிவிதமாக உருவாகிறது என்பதை சகாயஸ்தானத்தில் வக்ரகதியில் திரும்பக்கூடிய குரு உறுதிப்படுத்துகிறார். மேலும் இந்த தருணத்தில் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக கும்பராசிக்காரர்கள் மாற்றிக்கொள்ள வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் குரு பகவானிடமிருந்து நிறைந்த நன்மை கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.